நண்பர்களுக்கு வணக்கம். முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். அரக்கோணம் போயிட்டோம்னா அங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருத்தணி முருகன் கோயிலுக்கு போயிடலாங்க. திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்து ஸ்டேஷன்லேருந்து நடந்து போகிற தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான் நடக்கணும். ஆனால் அங்கே ஆட்டோ ஃபெசிலிட்டிஸு, பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. நம்ம நடந்து போகணுன்னா அடிவாரத்தில் நடந்து போகலாம். இல்லை நம்ம காரு இல்லை ஓனாக ஏதாவது வெஹிக்கிள் வச்சுருந்தோன்னா நாம் ம மலை மேலேயே நம்ம போயிடலாங்க. ரொம்ப ஈஸி தான் கோயில் போகிறது. ரொம்ப ஒன்றும் தேடி கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கேருந்து பார்த்தாலும் கோயில் கோபுரம் தெரியுங்க நமக்கு. தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரை நீக்கி வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து கோபம் தணிந்து அமர்ந்த திருத்தலம் தாங்க இந்த திருத்தணிகை. தேவர்கள் பயம் நீக்கிய இடங்க. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். ஏன்னா வியாபாரம் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நிச்சயம் போக வேண்டிய கோயில் வந்து திருத்தணி முருகன் கோயிலுங்க. திருத்தணி முருகன் வந்து வியாபாரம், தொழில் முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம், கடன் தொல்லையிலேருந்து நம்ம விடுபடுதல், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே திருத்தணி முருகன் தாங்க. திருத்தணி முருகனோட ஃபோட்டோவை நம்ம வீட்டில் வச்சு வழிபட்டோம்னா நமக்கு செல்வம் கொழிக்கும், வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. திருத்தணி முருகன் கோவில் மிக மிக பழமையான கோயில். அருணகிரிநாதர் இத்தலத்தை போற்றி அறுபத்தி மூன்று திருப்பாடல்கள் பாடினாருங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பல்லவ சோழ மன்னர்களால் இத்திருத்தலம் போற்றப்பட்டதுங்க. இவர்களின் பயம் நீக்கிய தலங்க. அடியவர்களுக்கு துன்பம், கவலை, பிணி, வறுமை இது போல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அத்தனையும் இந்த திருத்தணிகை மலைக்கு வந்தால் தணிஞ்சு போயிருங்க, ஒன்றுமே இருக்காதுங்க. முருகன் இத்திருத்தலத்தில் ஒரு தனி மலையில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளாருங்க. இந்த மலை இரு பக்கங்களிலும் மலை தொடர்ச்சி பரவியுள்ளது. வடக்கே உள்ள மலை வெண்மையாக இருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே உள்ள மலை கருநிறமாக இருப்பதால் புண்ணாக்கு மலை என்றும் அழைக்கப்படுது. சரவண பொய்கை இங்கே தாங்க. சரவண பொய்கை, குமார தீர்த்தம் எல்லாமே மலை அடிவாரத்தில் இருக்கிற தீர்த்தத்துக்கு பேருங்க. இந்த குளங்களை சுற்றி பல மடங்கள் இருக்குங்க. அதனால் இந்த இடத்துக்கு மடம் கிராமம்னு பேருண்டு. குளத்தின் கிழக்கு கரையிலிருந்து மலையை பார்த்தால் வளைவாக இடம்பெற்ற மாலையை போல் இருக்கும். அந்த காட்சி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஆகையால் அருணகிரிநாதர் இதை அழகு திருத்தணிகை மலைன்னு பாடியிருக்காருங்க. முருகப்பெருமான் தன் கிரியா சக்தியான தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்டார். இச்சா சக்தியான வள்ளியம்மையை திருத்தணிகையில் திருமணம் செய்து கொண்டு இனிது வீற்றிருக்கின்றார். திருத்தணியின் சிறப்புக்கு இது முக்கியமான காரணம். பாம்பன் குருதாச சுவாமிகள், வடலூர் ராமலிங்க அடிகள், கந்தப்பைய தேசிகர், கச்சியப்ப முனிவர், கச்சியப்ப சிவாச்சாரியார், அருணகிரிநாதர் அத்தனை பேரும் திருத்தணிகை முருகனை பற்றி அத்தனை பாடல்கள் பாடியுள்ளாருங்க. பாடி புகழ்ந்து ஆனந்த வெள்ளத்தில் கூத்தாடி இருக்காங்க. வருஷத்தோட நாட்களை குறிக்கும் விதமாக முந்நூற்றி அறுபத்தைந்து படிகளுடன் அமைந்த திருக்கோயில் இது. ஒரு லட்சம் ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபம் இங்கு உற்சவர் சன்னதியாக இருக்கு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது ஐந்தாவது வீடு. அசுரனோடு மோதியதன் காரணமாக இத்திருத்தலத்து மூலவரின் நெஞ்சில் பள்ளம், அதாவது துவாரம் இன்னமும் இருக்காங்க. சுவாமி சாந்த சொரூபம். தேவேந்திரன் யானை, அதாவது ஐராவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலங்க. இந்த கோயிலில் மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னா, மற்ற முருகன் கோயிலில் கையில் வேல் இருக்குங்க. ஆனால் இந்த கோயிலில் முருகன் கையில் வேல் கிடையாதுங்க. முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் இங்கு சூரசம்ஹாரம் கிடையாதுங்க. முருகனுக்கு இங்கு யானை வாகனத்துடன் காட்சி தருகிறார். அதிலும் இத்தலத்தில் உள்ள யானை வாகனம் சந்நிதியில் வெளியே பார்த்தபடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த கோயில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திறந்திருக்கும். எப்போ வேணால் இந்த கோயிலுக்கு போகலாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வர வர நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் தாங்க. பல முறை போயிட்டு வந்தவங்க கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மனசில் எந்த கவலை இருந்தாலும், இல்லை வியாபார நஷ்டம், தொழில் நஷ்டம், இல்லை ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்க போகிறோம், வீடு கட்ட போகிறோம், இல்லை கல்யாணம் தடைப்பட்டிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி நாள் பார்த்து இன்றைக்கி கிழமை பார்த்து போகலான்ற மாதிரிலாம் இந்த திரு திருத்தணிக்கு போகணுன்னு அவசியமே கிடையாதுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் என்னைக்கு போனாலும் என்னைக்கு வேணாலும் போய் இங்கே முருகனை வேண்டிட்டு வரலாங்க. நியூ இயர்க்கு போனோன்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முந்நூற்றி அறுபத்தைந்து படிகளுமே அவ்வளோ விசேஷம் பண்ணுவாங்கங்க. திருத்தலத்தோட முருகன் ரொம்ப ரொம்ப அருள் வாய்ந்தவர் என்பதால் தினந்தோறும் பக்தர்கள் திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள் ஆகிய வேண்டி வந்த வண்ணமாக இருக்காங்க. எத்தனை கோபம், எத்தனை மனக்குழப்பம், இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் திருத்தணி முருகனை போய் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. அத்தனை கோபமும் அத்தனை குழப்பமும் எல்லாமே உங்களை விட்டு விலகி உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கணும், இந்த பிரச்சனைக்கு அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணுன்ற எல்லாமே முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்லி தருவாருங்க. இது பல பேர் சொன்ன உண்மை. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு பிரச்சனை நீங்கினது அப்படின்னு சொன்னவங்க தாங்க அதிகம். அதனால் திருத்தணி முருகன் கோயிலுக்கு நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வாங்க. போயிட்டு வராதவங்களா இருந்தால் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தவொடனே அந்த மகிமை எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு வாங்குங்க. கோயிலுக்கு நேர்த்திக்கடனா மொட்டை போடுறாங்க, எடைக்கு எடை நாணயம், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்தம், நம்மளால் என்ன முடியுமோ, நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை நம்ம சுவாமிக்கு காணிக்கையாக போடலாங்க. நம்ம சுவாமிக்கு இதுதான் கொடுக்கணும்னு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம கையிலேருந்து சாமிக்கிட்ட கொடுக்கறதுக்கு நமக்கு ஒன்றுமே கிடையாது. நம்மளே போய் சாமிக்கிட்ட நமக்கு என்ன வேணுமோன்றதை கேட்டு வாங்கிக்கிட்டு தான் வரோம். அதனால் இப்படி இருக்கிற நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, இவ்வளோ அவஸ்தைப்படுறோமேலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. கடவுளுக்கு ஒரு நொடி போதும் நம்ம வாழ்க்கையை மாற்றி காட்டுறதுக்கு.
கர்ண பரம்பரை கதை ஒன்று உண்டுங்க. முருகன் வள்ளியை மணக்க சென்ற பொழுது விநாயகராகி யானையை கண்டு பயந்து ஓடினாலாங்க. தன்னை கண்டு மீண்டும் வள்ளி பயந்துட விடக்கூடாது என்பதற்காக யானை வடிவில் விநாயகரே வெளியே வந்து பார்த்திருப்பதாக சொல்கிறாங்க. திருத்தணியில் முருகனுக்கு பரிவார தெய்வங்களுக்கும் சாதாரண சந்தனம் சாத்துவதில்லை. முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாக சொல்லப்படும் சந்தன கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே சாத்தப்படுகிறது. இந்த சந்தனம் பக்தர்கள் நெற்றியில் இட்டு கொள்ளும்போது நீரில் கரைத்து குடித்து விடுகிறார்கள். இதனால் பல நோய்கள் பல நோய்கள் நீங்குவதாக நம்பவும் செய்கிறாங்கங்க. விழா காலங்களில் மட்டுமே இந்த சந்தன பிரசாதம் இங்கே கிடைக்குங்க. ஆடி கிருத்திகை இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி முருகனுக்கு வெந்நீர் அபிஷேகம் பண்ணுறாங்க. புத்தாண்டில் படி பூஜை பண்ணுறாங்க. நான்கு நாய் பைரவர் கோயிலில் பைரவர் வேதத்தின் வடிவமாக நாய் வாகனத்துடன் காட்சி தருகிறார். சில தலங்களில் இரண்டு நாய்களுடன் பைரவர் காணலாம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் நான்கு நாய்களோட பைரவர் நம்ம தரிசிக்கலாங்க. ஒரு நாய் வழக்கம் போல் பைரவருக்கு பின்புறம் இருக்கும். மற்ற மூன்று நாய்கள் பீடத்தை சுற்றி இருக்கிறதுங்க. அவை நான்கு வேதங்களாக கருதப்படுகிறது. கல்வியில் புலமை பெற இங்கே வந்து வேண்டிக்கிறாங்கங்க. இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே விசேஷம்தான். அடிவாரத்துலேருந்து நீங்கள் நடந்து போய் பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக ஏறக்கூடிய படிதாங்க. நான் பல வாட்டி போயிட்டு வந்திருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு நிம்மதி. முருகன் கோயில் போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நிம்மதி. முருகன்கிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கங்களேன், முருகன் நம்ம கூட இருந்தே எல்லாத்தையும் நமக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்கிறத விட போய் கோயிலில் சுவாமி கிட்ட முருகன்கிட்ட போய் சொல்லிட்டு வாங்குங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை நிச்சயம் கண்டிப்பாக தீர்ந்து போகுங்க. என்னை நம்புங்க. எல்லாம் நன்மைக்கே. நேற்றைய நாள் மோசமாக இருக்கலாம், இன்றைய நாள் அதை விடவும் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.